Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வீடு தான். அது ஃபுல்லாகவே நான்வெஜ் தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அந்த ரைஸு. இப்போ வந்து என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு Pineapple பீஸு, அது நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்து தயிர் பச்சடி, அப்புறம் பொரிச்ச சிக்கன், அப்புறம் chicken briyani. சைடில் பார்த்தீங்கன்னா போலி வச்சுருந்தாங்க. இந்த பிரியாணிக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து கிரேவியுமே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து சிக்கன் கிரேவி தான். பிரியாணி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து தயிர் சாதம் வச்சுருந்தாங்க. தயிர் சாதத்தில் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் அதெல்லாம் போட்டிருந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தான். அப்புறம் வந்து போளி, அதுக்கு வந்து சேமியா பாயசம், அந்த ரெண்டையும் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்து. அப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், அப்புறம் வந்து டீ ஒன்று வந்து சீனி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சீனி இல்லாமலும் தனியாக வந்து ஒரு டீ மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் லெமன் டீ. இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.